மதுரையிலேருந்து வந்துட்டு இருக்கிறோங்க ஃபாதர். நான் உங்களுடைய பிரசங்கம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யூடியூப்ல ஓப்பன் பண்ணிட்டாலே நம்ம சுரண்டை Joseph Rajan உடைய பிரசங்கம் தான் எங்களுக்கு ரொம்ப, அதை தான் கேட்போம். கேட்குறது வந்து நல்லா தெளிவாக ஒவ்வொரு வார்த்தையும் புரிஞ்சு, அதாவது இந்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம தெளிவாக இருக்கும். உங்களுடைய வார்த்தைகள் வந்து ஒவ்வொன்றும் வந்து நம்ம மனசை தொடும். அப்புறம் திடீர்னு இவர் வீட்டில் இருந்தவர் எங்கன்னு காணோன்னு பார்த்தா அவர் போன மாதம் சுரண்டைக்கு வந்துட்டாரு. ஆச்சரியமா இருந்துச்சு. என்னங்க உங்களை காணோன்னு தேடிட்டு இருக்கிறோம், நீங்க பாட்டுக்கு சுரண்டைக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதரை பார்த்துட்டு வந்துட்டு எனக்கு மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருந்துச்சு,
உட்காருங்க, உட்காருங்க, ஆசீர்வாதம்.
ரொம்ப ஆசீர்வாதமா எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாரு. ஒரு மாதிரி சை டைப், பேச மாட்டாரு யார்கிட்டையும், அந்த மாதிரி இருப்பாரு. ஆனா இப்ப அந்த கோயிலுக்கு வந்ததுல இருந்து என்கிட்ட ஒரு அன்பா நடந்துக்குவாரு, என்னை நல்ல ஒரு கனிவா பாத்துக்குவாரு. இல்லாட்டினா அவரு யாரோ நான் யாரோ அப்படிதான் இருப்போம் இது வரைக்கும். உண்மையாலுமே ஒரே ஒரு பையன்தான் எனக்கு, மருமக. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை அப்படி பார்த்துக்கிட்டு இருப்போம். இவர் இவர் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு அப்படிதான் இருப்போம். இந்த உண்மையாலுமே இது ஒரு சாட்சி. ஒரு சுரண்டைக்கு வந்ததுலேருந்து என் மேலே வந்து இவர் ஒரு தனி ஒரு உண்மை, அது எனக்கு வந்து அதை சொல்லணும். பிரியமா பார்த்துக்கிறாரு. இப்பயும் இங்க வந்தோன்னே இங்க வந்தோன்னே என்னைய கையை பிடிச்சிக்கிட்டு கூட்டிட்டு வந்தாரு.
ஆசீர்வாதம் சூப்பர்ல.
என்னைய ஒரு கனிவா பார்த்துக்கிட்டது அது ஆண்டவருக்கும் அந்தோணியாருக்கும் நான் வந்து அது ஒரு நன்றி சொல்லணும்.